இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈஸியான மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் அதில் நான் வடவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த வடவும் நல்லா பொரியும் போதே அதில் கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா பொரியும் போதே இதில் நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, இந்த ஸ்டெப்பில் நான் ஆட் பண்ணல. இதெல்லாம் பொரிஞ்சிட்டதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன், அது இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் குட்டி குட்டியாக நறுக்கி யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டுங்க. இது வதங்கிறதுக்கு ஒரு பத்து போல் நிமிஷம் தேவைப்படும். இது வதங்கிட்டே இருக்க கேப்பில் நான் என்ன பண்ணேன், புளி தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு நெல்லிக்காய் சைஸை புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். அந்த புளி தண்ணியில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தக்காளியை நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டுட்டேன் புளி தண்ணியிலேயே. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் அண்ட் உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் இந்த தண்ணியை நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுலேயே மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணதுனால நான் தனியாக ஆட் பண்ணலை. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் வர மிளகாய் தூளும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிட்டதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தேவைப்படும். நல்லா கொதித்து முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்மளோட மீன் துண்டுகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ சார்டைன் மீன் எடுத்திருக்கேன். தமிழில் இதை மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. எந்த மீன் வேணால் இதில் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. புளி தண்ணியில் எல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ண போகிறோம். மீன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் குக் ஆகிடுங்க. உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. மீன் துண்டுகளை ஆட் பண்ணிவிட்டு நான் ஃபைவ் மினிட்ஸில் அடுப்பை டர்ன் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.